எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 50 டேஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, உங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான video, இம்பார்ட்டண்டான பதிவு. அதாவது என்னென்னா, நாம் சிக்னலில் நம்ம மேலே எந்த தவறும் இல்லைன்னா, ரெட் சிக்னலில் வந்து பார்த்திங்கன்னா சிசிடிவி கேமரா இருக்குது. தென் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நம்மள்ட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக வீட்டிலேருந்தே complaint பண்ணிக்கலாம். ஏன்னா TN police citizen service app இதை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து கேட்கும். தென் சப் டிஸ்ட்ரிக்ட், அதாவது traffic violation இல் போக்குவரத்து டிபார்ட்மெண்ட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நம்ம மேலே தவறு இல்லைன்னா தாராளமாக அதை ஃபோட்டோ எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். Then purse missing, vehicle missings, then வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஜுவல்ஸ் மிஸ்ஸிங். ஸோ இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் நிறையா சப் கேட்டகரி நிறைய இருக்கும். அதில் சூஸ் பண்ணி ஆன்லைனில் வந்து பார்த்திங்கன்னா complaint ரைஸ் பண்ணிடலாம். பயப்படாதீங்க காய்ஸ். சிக்னலில் நீங்கள் மீறிட்டீங்கன்னு உங்களை மேலே ஏதாவது ரூல் ஏதாவது வந்து ஒரு கேஸ் file பண்ணுறாங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து ப்ரூஃப் பண்ணலாம். கம்ப்ளைண்ட்டை ஆன்லைனில் ரைஸ் பண்ணி அப்லோட் பண்ணலாம், உங்கள் மேலே எந்த தப்பு இல்லைன்னா. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிங்க. ஃபோன் மிஸ்ஸிங் ஆகிறது எதாக இருந்தாலும் நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அதில் இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் மூலயமா நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறது மூலயமா complaint வீட்டிலேருந்தே நீங்கள் ரைஸ் பண்ணிக்கலாம். So TN police citizen service app, இந்த ஆப்பை வீட்டிலேருந்தே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் நீங்கள் complaint ரைஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக உங்கள் மேலே தவறு இல்லைன்னா எல்லாத்துக்கும் ப்ரூஃப் பண்ணி நீங்கள் ஜெயிக்கலாம். ஸோ இந்த பதிவை தெரியலன்னு நினச்சி யாரும் விட்டுறக்கூடாது. உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கு traffic ரூல்ஸ், அதாவது நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னு தெரிஞ்சு நம்ம மேலே ஏதாவது complaint ரைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு கம்ப்ளைண்ட்டை வந்து வீட்டிலேருந்தே நீங்கள் பண்ணுறதுக்கு, ஆன்லைன்லேயே பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம், நல்ல ஒரு விஷயம். இந்த விஷயத்த மற்றவங்களுக்கு share பண்ணுங்கள். தெரியலன்னு சொல்லக்கூடாது, தெரிஞ்சதை மற்றவங்களுக்கு share பண்ணிவிடுங்க. Bye bye, see guys. உங்களுக்கு சொல்லுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video நோட்டிஃபிகேஷன் வரும். See later guys. உங்கள் சுகன்யா.